ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கப் போகிறோம். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே முதல் மூன்று வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான். யார் உத்தமன் என்ற கேள்விக்கு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், அவருடைய வசனத்தின்படி நடக்கிறவர்கள், அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்கள் அவர்கள்தான் பாக்கியவான்கள். அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகளில் நடக்கிறார். என கருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் அவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கிறவர்களாய் மாற வேண்டும். அவருடைய வசனத்தை ஒரு மனிதன் கை கொண்டு நடக்கும் பொழுது அவனுடைய உள்ளம் உத்தமமாய் மாறுகிறது. அவர்கள் அநியாயம் செய்வதில்லை. அநியாயம் செய்கிறவர்கள் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கவும் இல்லை, அதன்படி நடக்கவும் இல்லை என்று பொருள். ஆகவேதான் இங்கே வேதம் சொல்லுகிறது, அவருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள், அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகளில் நடக்கிறார். இந்த வசனத்தை தான் வாலிபர்களுக்கு நடுவிலே நடக்கிற பல ஊழியங்கள் உண்டு. இந்த ஊழியங்கள் எல்லாம் இந்த வசனத்தை முதலாவது வாலிப தம்பிமார்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நீங்கள் நடக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தின்படி நம்ம நடக்க ஆரம்பிக்கும் பொழுது நாம் உத்தம மார்க்கத்தாராய் மாறுகிறோம். நம்முடைய மனசு உத்தம தன்மையோடு மாறுகிறது. அதன் பிறகு நாம் அநியாயம் யாருக்கும் நாம் செய்வதில்லை. அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகளில் நடக்கிறார். நிறைய கிறிஸ்தவ வீடுகளில் இன்று வேதம் வாசித்தீர்களா என்று ஒரு வசன போர்டு வச்சிருப்பார். அது நம்மை எச்சரிக்கிறது, அது நமக்கு நினைவுபடுத்துகிறது.
இன்று வேதம் வாசித்தீர்களா? ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கிறது, அதை குறித்து யோசிக்கிறது, தியானிக்கிறது மட்டுமல்ல, அதன்படி நடக்கிறவர்களாய் நாம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த காலை வேளையிலே ஆண்டவர்கிட்ட நம்மை அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, உம்முடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று வாசித்தோமே, அவர்களை அநியாயம் செய்வதில்லை என்று வாசித்தோமே. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் எந்த அநியாயமும் காணப்படாதபடி நாங்கள் உத்தம மார்க்கத்தாராய் மாறுவதற்கு வசனத்தை அனுதினமும் வாசித்து அதை கை கொள்ள எங்களுக்கு உதவி செய்தார். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.